இந்தியர் திராவிடர்களுக்கு வந்து இங்க வலிமை இல்லை. அவங்க தமிழ் தேசிய இன மக்களை ஒன்றுபட்டு ஒரு அரசியல் வலிமையை பெறவிடாம தடுத்தாதான் அவங்களுக்கு அதிகாரமும் அரசியல் வலிமையும் வரும். எப்ப எங்களை மாதிரி தமிழ் தேசிய அரசியலுக்கு இந்த சாதி மத உணர்ச்சிகள் பிரிக்காம பிளக்காம இந்த இன மக்களை ஒன்றிணைச்சாதான் எங்களுக்கு அரசியல் வலிமை வரும், அதிகாரத்தையும் நாங்கள் தொட முடியும். அவங்களுக்கு வந்து எங்களை பிரிச்சு போடணும். இப்ப கள்ளர், மறவர், அகமுடையர் மூணு முக்குலத்தோர், தேவர்னு பட்டம் இருந்தாலும் மூணு பேரையும் ஒன்னா இருக்க விடுவீங்களா? இருக்க விட்டுருக்கீங்களா? சொல்லுங்க, இருக்க விட்டுருக்கீங்களா? அது மாதிரிதான் அது பிரச்சனை. ஒன்று ஒன்னையும் பிரிஞ்சு பிரிச்சு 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 தூக்கி தூர போடுவாங்க. அதுதான் பிரச்சனை. இப்போ எங்கள் அண்ணன் ஜான் பாண்டியன் ஒரு பக்கம் இருந்தால் அண்ணன் கிருஷ்ணசாமி ஒரு பக்கம் கூட்டிட்டு போவாங்க. இப்போ ரெண்டு பேரையும் இப்போ நீங்கள் கவனிச்சிங்க, தென்காசியில் BJP ஒருத்தருக்கு இடம் கொடுக்குது அண்ணன் ஜான் பாண்டியனுக்கு, ADMK ஒருத்தருக்கு இடம் கொடுக்குது அண்ணன் கிருஷ்ணசாமிக்கு. ரெண்டு பேருமே அந்த சமூகத்துக்கான தலைவர்களாக இருக்காங்க. ரெண்டு பேரையுமே ஒரே தொகுதியில் அடைச்சா எப்படி வெல்வாங்க? ஆனால் ஒருத்தரை வேற தொகுதியில் கொடுத்து ஒருத்தரை வேற தொகுதியில் கொடுத்துருந்தா வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன சொல்றது யதார்த்தம் புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ தென்காசியில் வந்து கிருஷ்ணசாமி என்ன நின்றுட்டாங்க. அப்போ அண்ணன் ஜான் பாண்டியனுக்கு வேற தொகுதியில் நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா வென்றிருப்பாங்க. இந்த ஓட்டுகள் பிரிஞ்சிருக்காது. அப்போ இந்த இந்திய கட்சி, இந்த திராவிட கட்சி என்ன செய்யுது பத்தியில? இந்த நுட்பத்தை, இந்த இந்த பிரித்தாளும் இந்த விளையாட்டுகளை வந்து அறுபது ஆண்டுகளுக்காக இந்த இது செய்துட்டு வருது. அதை எங்கள் முன்னோர்கள் தெரிஞ்சும் அதை சம சரணடைஞ்சிடறாங்க. சில பேர் தெரியாம அந்த வேலையை செஞ்சிடறாங்க. அதுதான் பிரச்சனை.
தமிழ்நாட்டில் விழக்கூடிய வாக்குகள் அரசியல் ரீதியான வாக்குகளா இல்ல ஜாதிய ரீதியான வாக்குகளா?
ரெண்டு இருக்கு. அரசியல் படுத்தப்படல. அரசியல் இங்க அரசியல் அப்படிங்கிறதே இங்க தொடவே இல்லை. எந்த கட்சி அரசியல் செய்யுது? அரசியலுங்கிறது என்ன? மக்களுக்கானது. மக்கள் அரசியல் இந்த நாட்டுல இருக்குதுன்னு நீங்க உங்க மனச்சான்று இப்படி கை வச்சு சொல்லுங்க. இங்க கட்சி அரசியல், தேர்தல் அரசியல் தான் இருக்குது. எங்க எங்க மக்கள் அரசியல் இருக்குது? இப்ப திமுக செய்யறது கட்சி அரசியலா மக்கள் அரசியலா? இப்ப நான் போய் இந்த இப்ப தூத்துக்குடிக்கு போய் இந்த டைடல் பார்க்க பூக்க பூங்காவை திறக்க போறேன். இப்ப நான் வந்து அந்த புதுமை பெண் திட்டத்தை விரிவாக்கம் செய்ய போறேன். இதெல்லாம் அந்த தேர்தல் நேரத்துல மக்களுக்கு ஆயிரம் கொடுக்கறது, ஐநூறு கொடுக்கறது, இதை அறிவிக்கிறது, இதெல்லாம் வந்து அந்த தேர்தல் வாக்கை குறிவச்சே நடக்குது. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வர்ற தேர்தலையே இவங்க கவனம் பண்றாங்களே ஒழிய கட்சி அரசியல், கட்சி ஆட்சிக்கு வரும், ஆட்சிக்கு வந்தோம்னா அந்த கட்சி ஃபண்டுன்னு ஒன்று செய்யும், நிதின்னு ஒன்று சேர்ப்பாங்க. இவர் மாவட்ட செயலாளர் ஒரு கொடுக்கணும், ஒரு மந்திரி இவ்வளவு கொடுக்கணும், நிதியை வச்சுக்கிடுவாங்க. அந்த கட்சி இது வந்த பிறகு அப்புறம் தேர்தல், தேர்தலை நோக்கி சிந்திப்பாங்க. அடுத்த ஐந்தாண்டு இந்த தேர்தல் நோக்கி தான் நகருது. இந்த செய்தியை வெளியிடணும், இதை மறைக்கணும், இதை வந்து அதிகமாக கொண்டு போகணும், இதை சொல்லவே கூடாது, இதையே தான் கவனிப்பாங்களே ஒழிய மக்களை பற்றி எங்க சிந்திச்சிருக்காங்க? தென் மாவட்டங்களும் வட மாவட்டங்களும் பெரும் வெள்ளச்சேதத்துல புயல்ல நாசமாயிருச்சு வேளாண்குடி மக்கள். என்ன யோசிச்சு என்ன நடந்திருக்கு? மக்களை பற்றி இந்த அரசுகள், இந்த கட்சிகள், ஆட்சிகள் நகர்ந்தது என்ன? பாரதிய ஜனதா அது கோயில், மதம், அது ரெண்டு சாமி, இதை விட்டு வேற ஏதாவது இந்த பதினஞ்சு ஆண்டுகள்ல நீங்க பேசி பார்த்திருக்கீங்களா?
பேசி பார்த்திருக்கீங்களா சொல்லுங்க. திடீர்னு பாஷான்னு ஒருத்தர் இறந்துட்டாரு. சரி, எனக்கு அப்பா, நான் அப்பா பாஷாங்கிறேன், நீங்க ஏதோ ஒன்று சொல்லுங்க, பாஷா உங்க பாஷையில தீவிரவாதி இறந்துட்டாரு. அதை வச்சுக்கிட்டு ஒரு வாரம் வண்டி ஓட்டுனீங்க. அப்புறம் இதை தவிர வேற என்ன இருக்கு உங்களுக்கு? ஒரு நீங்க ஒரு மதத்தை சார்ந்திருக்கீங்க, இன்னொரு மதத்தை தாக்கி பேசணும். நீங்க ஒரு சாதியை சார்ந்திருக்கீங்க, இன்னொரு சாதியை தாக்கி பேசணும். மக்களுக்கான அரசியல் எங்க இருக்குது? இங்க பாதை சரியில்லை, இங்க குடிக்க நீர் இல்லை. உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நூறு மரணம் பட்டியல் எடுங்க, தொண்ணூறு மரணம் புற்றுநோயா இருக்குதா இல்லையா? யாராவது சர்வேல எடுத்து சொல்லுங்க. ஏன் புற்று வருது? அறுபது வயசு அப்பாவுக்கும் வருது, இருபது வயசு தம்பி தங்கச்சிக்கு வருது, ரெண்டு வயசு குழந்தைக்கு வருது. எப்படி வருது? சிகரெட் பிடிச்சால, பான்பராக்கு புகையில போட்டால, இல்லை சாராயம் குடிச்சால அந்த குழந்தைக்கு எப்படி வருது? எதை பற்றி நீங்க கவலைப்பட்டிருக்கீங்க? நாடு குப்பை மேடை ஆகிக்கிட்டு இருக்கு, அதை பத்தி கவலைப்படுறீங்களா? உங்க தாய் பூமி தாய் முகத்துல பூவை கொட்டி ஆராதிக்கிறதை விட்டுட்டு குப்பையை கொட்டி பிளாஸ்டிக்கு இந்த நெகிழியை கொட்டுறீங்க, பாலித்தீனை கொட்டுறீங்க. எந்த அறிஞனாவது சொல்றானா இது மக்கி மண்ணோடு மண்ணா போக இவ்வளவு காலம் ஆகும்னு? ஒருத்தன் ஐம்பதனாயிரம்ங்கிறான், ஒருத்தன் ஐயாயிரம் ஆண்டுங்கிறான், ஒருத்தன் ஐநூறு ஆண்டுங்கிறான். யார் பார்த்தது? யாரு பார்த்தது? புவி வெப்பமாகுது. சரி, வெப்பமாகுது. ஏன் வெப்பமாகுது? யாராவது சொல்லு. வெப்பமாகுதா நம்ம ஆக்கிரமா தெரியாது. நச்ச ஆலைகள், நிலக்கரி புகை, காரு வண்டிகள் வெளியிடுற டீசல் பெட்ரோல் புகை, இதெல்லாம் கரியா மாறி மேலே போய் நீராவியோட அமிலத்தோடு சேர்ந்து ஒரு பசை மாதிரி படர்ந்து ஒரு கரு வட்டம் மாதிரி பதினஞ்சு இருபது கிலோமீட்டருக்கு மேல நிக்குதுன்றான். பூமியிலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் இருபது மேல நிக்குதுன்றான். அதனால இந்த வெப்பம் அந்த நீல கது நில நீல ஊதா கதிர்களா மேல போக முடியாம நீல கதிரா மேல போகுது. அது போய் குளிர்றதுக்கு முன்னாடி அங்க தடுத்து கீழே திருப்பி அனுப்பிடுது. அதனால வெப்பம் ஏறுது. வெப்பம் ஏறுறதுனால கடல் கொந்தளிக்குது. எப்படி கொந்தளிக்குது? அடுப்புல பானையை வச்சு தண்ணியை ஊற்றி கீழே அடுப்பு இருக்கும்போது கொந்தளிக்குதுல்ல, கொதிக்குதுல, அப்படி பூமி கடல் கொதிக்குது. கொதிக்கும் போது கடல் மட்டம் உயரும் போது காற்றழுத்தம் அதிகமாகுது. புயல் பருவமழைன்னு ஒன்றும் இல்லாம பெருமழையா பெய்யுது, புயல் மழையா பெய்யுது. எல்லாத்தையுமே அதை பத்தி நீ எதா பேச சொல்லுங்க பாப்போம். சாமி, சாதி, மதம் இதை தவிர என்னைக்கு பூமி கிட்ட வருவ? இந்த நாட்டில் அறிவை வளர்க்கும் கல்வி. சரி, ஒரு நாட்டில் ஆகச்சிறந்த வளம் அறிவு வளம் தான். அந்த அறிவு வளம் வகுப்பறை அறிவை வளர்க்கும் கருவறையா இருக்கா, வர்த்தக அறையா இருக்கா, வியாபார அறையா இருக்கா? இந்த நாடு எதை நோக்கி செல்லுது? யார் யார் இதை பத்தி பேசுற? இந்த கட்சி ஆட்சிகள் கவலைப்படுமா? எல்லாருமே பள்ளி கல்லூரி வச்சிருக்காங்க. எல்லா அமைச்சரும், இந்த கட்சி அமைச்சரும் சரி, இந்த கட்சி அமைச்சரும் சரி, எல்லாருமே மருத்துவமனை வச்சிருக்காங்க. அப்ப எப்படி அரசு மருத்துவமனை தரம் உயரும்? அப்படி போய் அரசு பள்ளி கல்லூரி தரம் உயரும்? அப்புறம் எதுக்கு அரசு?
அப்ப முதலாளிகளின் லாப தேவைக்கே எல்லாம் உருவாக்கப்படுது. போக்குவரத்து தனியார் நடத்திடுவார், சிறப்பாக நடத்திடுவார். சாலை மின் உற்பத்தி விநியோகத்தை தனியார் சிறப்பாக நடத்திடுவார். ஒரு தொலைக்காட்சியை திருப்புங்க, ஒரு பையன் நாயை தடை கொடுத்துட்டு, அப்பா காத்தாடி வந்தா தான் மின்சாரம் வரும், இல்ல மின்சாரம் வந்தா தான் காத்தாடி வரும். அப்பாவுக்கும் மகனுக்கும் பிரச்சனை, ரொம்ப நேர விவாதம் நடக்குது. காத்தாடி வந்தா தான் மின்சாரம் வரும், மின்சாரம் வந்தா தான் காத்தாடி வரும் அப்படின்னு போனா ஒரு வட்டவரி பொட்டால ஒருத்தர் நிற்பாரு, ஒரு காத்தாடி ஓடும். அப்படியே சுத்தும் போது பளிச்சுன்னு விளக்கு எரியும். ஆ நாங்கள் அப்படி மின் உற்பத்தின்னா அதானி வருதா இல்லையா? ஒரு நாட்டின் மிக அத்தியாவசியம் தேவை இதுல உணவு தேவை, மின் தேவை. இந்த மின்சாரத்தை வந்து முதலாளி கையில கொடுத்துட்டீங்கன்னா நாளைக்கு அவன் ஒரு யூனிட் மின்சாரம் பதினஞ்சு ரூபாய்னா அதானே விற்க முடியும். நீங்க ஏழு ரூபாய்க்கு அதானிட்ட வாங்கி எனக்கு மூணு ரூபாய் நாலு ரூபாய்க்கு கொடுக்குறீங்க, குறைச்சி கொடுக்குறீங்க. அப்போ எடுத்தவனே ஒரு யூனிட் மின்சாரத்துக்கு விலை விளப்பது ஒன்றரை லட்சம் கோடி கடன் இருக்கு. இந்த அரசுகிட்ட கேளுங்களேன், ஒன்பது லட்சம் கோடி கடன் இருக்குல்ல, இந்த கடனை வாங்கி நாட்டு மக்களுக்கு செஞ்ச நலத்திட்டம் ஒன்னே ஒன்னு சொல்ல சொல்லிருங்க. The best world best education கொடுத்துட்டேன், the world best. அது எவனுமே எனக்கு கிட்ட அப்படி மெடிக்கலை கொடுத்துட்டேன் மக்களுக்கு, ஏழைக்கு பணக்காரனுக்கு எவனுக்கு கிடையாது. ஒரு ரூபாயில இருந்து ஒரு கோடி மருத்துவரை அப்படி கொடுத்துருக்கேன். அப்படி ஏதாவது சொல்லுங்களேன், அப்படி ஏதாவது சொல்லுங்க, இருக்கா?
ஆனா அவங்கள பொறுத்த வரைக்கும் காலை உணவு திட்டம் கொடுத்தோம் அப்படிங்கிறாங்க. உலகமே போராட்டம்.
இப்படி பாருங்களேன் அண்ணன் இப்படி கேட்கிறேன், ஒரு காலையில காலையில சாப்பிட்டு கூட பள்ளிக்கூடம் வர முடியாத அளவுக்கு தான் வறுமையில என் பிள்ளையில வச்சிருக்கீங்களா? அறுபது வருஷம் ஆண்டு, அறுபது வருஷம் ஆண்டு. இது என்ன சோமாலியா இல்லை கென் இது கென்யா நைஜீரியா மாதிரி இருக்கா? எல்லா வளமும் இருக்குல்ல. காலையில என்ன சாப்பாடு? அப்படியே பால் முட்டை அப்படி அப்படியா இல்லை உப்புமாவா? ஏழு நாள் அஞ்சு நாள் உப்புமாவா இல்லையா? மண் தம்பி நெஞ்சில கை வச்சு பேசணும். நீ உப்புமா கம்பெனி நடத்திக்கிட்டு இருக்க நீ அப்படியா? ஒரு இடத்துல சரியா சொல்லுங்க. ஆவின் பால் விக்குதுல, எல்லாரும் நீங்க படிச்சவங்க தானே. ஆவின் பால் அரசு விக்குதுல, மாடு அங்க இருக்கு, ஆ அங்க இருக்கு. குஜராத் உத்தரப்பிரதேசத்துல ஒருத்தன் ஒரு லிட்டர்ல ஐநூறு லிட்டர் பாலா வேதிப்பொருளை வச்சு கெமிக்கலை வச்சு தயாரிச்சு வித்தாங்கிறது இருபது வருஷம் கண்டுபிடிக்காம இப்ப கண்டுபிடிச்சிருக்கீங்க. அங்க நடக்கிறதானே இங்க நடக்குது. உங்க உங்க நெஞ்சில் இப்படி கை வச்சு மனச்சான்றுக்கு துரோகம் இல்லாம எனக்கு பதில் சொல்லுங்க. பாலா பால் போல ஒன்றா? எந்த இடத்துல நீங்க சரியா இருக்கிறீங்க? எந்த இடத்துல சொல்லுங்க.
ஆனா இப்ப ஆந்திரா.
அதனாலதான் இங்க இங்க தேர்தலை நோக்கி தான் எல்லாருமே நகருவாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.